திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே டயர் வெடித்து சரக்கு வேன் கவிழ்ந்ததில் வேனில் இருந்த தக்காளிகள் சாலையில் கொட்டியது. இதில் ஓட்டுநர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். இதையடுத்து கிரேன் இயந்திரம் மூலம் வேன் மீட்கப்பட்டது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.